முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 21ஆம் தேதிக்கு பிறகு 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் கஜகேசரி ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. தற்பொழுது சந்திரன் அதன் உச்ச ராசியான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் வியாழன் ஏற்கனவே ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்களின் இணைப்பானது கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்குகிறது. குரு பகவானும் சந்திரனும் ரிஷப ராசியில் இணைந்து உருவாக்கும் இந்த சக்தி வாய்ந்த ராஜயோகமானது சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிர்ஷ்டத்தை கொண்டு வர இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மார்ச் 21ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற கஜகேசரி ராஜயோகமானது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை மட்டுமே அளிக்கப் போகின்றது. இந்த ராஜயோகமானது மிதுன ராசியின் 12வது வீட்டில் உருவாகுவதால் முக்கியமாக பொருளாதார நிலையை பொறுத்தவரைக்கும் திடீரென உயர்வை நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அதாவது பணமானது உங்களுக்கு கணிசமான அளவுக்கு உயர இருக்கிறது. கடந்த வருடத்தில் பண ரீதியாக எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே மிதுன ராசி அன்பர்களை நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அது அப்படியே 2025 முக்கியமாக மார்ச் 21இலிருந்து அடுத்த ஒரு மாத காலத்திற்குள் உங்களுடைய நிலைமையானது அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. பணமே இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து வந்த உங்களுக்கு பணமழையானது குவிய இருக்கிறது. உங்கள் ஒட்டுமொத்த நிதி நிலையானது மேம்படுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழலானது நிலவ இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் உங்களுடைய நீண்ட கால ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். அதைவிட உங்கள் பரம்பரை சொத்து மூலமாக பெரிய பெரிய ஆதாயங்கள் அனைத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்ல, பல்வேறு பணிகளை முடிக்க ஆரோக்கியமானது உங்களுடைய உடல்நிலையானது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உடல்நிலை சீராக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும். அப்படி இருக்கும் பொழுது உங்களது உடல்நிலையானது நன்றாகவே இருக்கும். முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் மிதுனராசி அன்பர்களுக்கு கடந்த 2 மாதங்களில் பெரிய அளவில் ஒரு நஷ்டத்தை நீங்கள் சந்தித்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய அனைத்து நஷ்டங்களும் தீர்ந்து லாபமானது இரட்டிப்பாக இருக்கிறது. அந்த அளவுக்கு தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகத்தின் காரணமாக அதிர்ஷ்டம் ஒன்றும் உங்களுக்கு அடிக்கப் போகிறது. அதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டம் நஷ்டத்தை சில நாட்களாகவே சந்தித்து வந்த உங்களுக்கு இனிமேல் மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக உருவாக இருக்கின்ற ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, மார்ச் 21ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற கஜகேசரி ராஜ யோகத்தால் சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியானதாக மாறப்போகிறது. அதாவது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது மகிழ்ச்சி. அதுவும் எது இருந்தால் மகிழ்ச்சி ஏற்படும்? ஒன்று மன நிம்மதி, இரண்டு பணம். இந்த இரண்டுமே சிம்ம ராசி அன்பர்களை உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. உங்களுடைய கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் அனைத்து வகையான சிறந்த பலன்களை மட்டுமே உங்களுக்கு அள்ளி குவிக்கப் போகின்றது. இந்த ராஜயோகமானது சிம்ம ராசிக்காரர்களின் 10வது வீட்டில் உருவாகுவதால் திடீரென நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் உயர்வை நீங்கள் அனுபவிக்கலாம். எப்படி வருது, எந்த வழியிலிருந்து வருகிறது என்று தெரியாமல் நீங்களே குழம்பி போகும் அளவிற்கு பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே சிம்ம ராசி அன்பர்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அலுவலக சூழலானது இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமானதாக மாறப்போகிறது. இதனால் உங்களுடைய எதிர்காலத்திற்கான சில பயனுள்ள திட்டங்கள் அனைத்தையும் நீங்கள் உருவாக்கலாம். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வசீகரம் அனைத்தும் அதிகரிக்கும். உங்களை தேடி காதல் அழைப்புகள் வரலாம். உங்களை சுற்றி நிறைய பெண்கள் வந்து வர ஆரம்பிப்பாங்க. ஆண்களாக இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பெண்கள் உங்களை சுற்றி வருவார்கள். பெண்களாக இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை உங்களை சுற்றி ஆண்களும் வருவார்கள். நிதி நிலையுடன் தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் பல சாதகமான மாற்றங்கள் அனைத்துமே சிம்ம ராசி அன்பர்களை உங்களுக்கு வர இருக்கிறது. ஒரே ஒரு கடன் சுமையை மட்டும் நீங்கள் சந்தித்து கொண்டே வரீங்க. அந்த கடன் சுமையும் விரைவில் தீர்ந்துவிடும். முக்கியமாக உங்களுக்கு இந்த ராஜயோகத்தின் காரணமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் காரணமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே ஒவ்வொன்றாக தீர்ந்துவிடும். அடுத்தபடியாக உருவாக இருக்கின்ற ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, அதாவது மார்ச் 21ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற கஜகேசரி ராஜ யோகமானது மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் ஒரு திருப்பு முனையாக இருக்க போகின்றது.
எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உங்கள், அதாவது இப்போ இருக்கிற நிலைமை எப்படி இருக்கிறதோ அந்த வாழ்க்கையானது அப்படியே தலைகீழாக மகர ராசிக்காரங்களுக்கு மாற இருக்கிறது. இப்போ வரைக்கும் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்த சனி திசை காரணமாக பலவிதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பிரச்சனைகளை மட்டும்தான் கடந்த வருடம் முழுவதும் சந்தித்து வந்தீங்க. ஆனால் இனிமேல் உங்களுக்கு அது அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. உங்களுடைய தனிப்பட்ட அல்லது தொழில் வாழ்க்கையில் சில நல்ல ஒரு மாற்றங்கள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. சொத்து அல்லது வாகனத்தில் முதலீடு செய்ய இது ஒரு சிறந்த காலகட்டமாக மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்க போகிறது. வாகனத்தில் முதலீடு செய்ய இதுவே உங்களுக்கு சிறந்த ஒரு அதாவது சொத்து அல்லது வாகனத்தில் இரண்டிலுமே முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலமாக இருக்க போகின்றது. உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான சில நேர்மறையான பல செய்திகள் நீங்களே இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியமானது நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் சீரும் சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் உங்களை சுற்றி தேவை இல்லாமல் ஏதாவது தடைகள் அப்பப்ப ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டிலும் சரி உங்களுக்கும் சரி மன அமைதி நிலவ இருக்கிறது. இதனால் குடும்பத்திலும் அமைதி நிலவும். உங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரத்தை உங்களால் இந்த நேரத்தில் செலவிட முடியும். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கடன் சுமை காரணமாக தத்தளித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு அதிலிருந்து இந்த வருடத்தில் நீங்கள் விடுபட இருக்கிறீர்கள். பண மழையானது உங்களுக்கு குவிய இருக்கிறது. கடந்த 2 மாதங்களாகவே பண ரீதியாக பலவிதமான நன்மைகளை நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீங்க. இது இனிமேலும் நீடிக்கும். அப்படி நீடிக்கும் பொழுது உங்களுடைய நீண்ட கால கடன் சுமைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். இதனால் 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் கஜகேசரி ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி மகர ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக தொழில் ரீதியாக எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தீங்களோ அது அப்படியே தலைகீழாக மாறி உங்களுக்கு நல்ல ஒரு நிலைமையானது ஏற்பட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.